வாலிபமே ஒரு கோளாறு. தடம் மாறிய அவள், தடுமாறிய அவன். ஒரு பெண் உன்னை சுற்றி சுற்றி வந்து காதலித்து விட்டு எதுவும் உன்னிடம் தகவல் சொல்லாமல் கொள்ளாமலே உன்னை விட்டு திடீரென விலகி சென்றிட நினைத்தால் அவளை தடுத்து நிறுத்தாதே, விட்டு விடுங்கள் போகட்டும். அவ்வாறு போகிறாள் என்றால் உங்களை விட ஒரு நல்ல வசதியான வாலிபன் அவளுக்கு கிடைத்து விட்டான் என்றே அர்த்தமாகும். உண்மையிலேயே உங்களை விரும்பி காதலித்திருந்தால் விலகி சென்றிடலாம் என்ற எண்ணம் ஒரு நாளும் அவள் மனதில் வந்திருக்காது. கவிஞர் ந. முருகேசன் ஓசூர். கவிதையை படியுங்கள், பாருங்கள். மறக்காமல் லைக், ஷேர், கமெண்ட் மற்றும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.